அன்பான OH Literature நேயர்களுக்கு வணக்கம். இந்த புத்தாண்டில் உங்களோடு நெய்வேலி பாரதிக்குமார் எழுதிய உயிரின் ஒலி என்கின்ற சிறுகதையை பகிர்ந்து கொள்வதில் மகிழ்வடைகிறேன்.
இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்குபவர்கள் Bases Pay, secure digital payments with multiple features and great success rate.
அன்பான நேயர்களே, நெய்வேலி பாரதிக்குமார் நெய்வேலியில் உள்ள NLC India நிலக்கரி நிறுவனத்தில் பொறியாளராக பணியாற்றுபவர். தமிழில் நிறைய சிறுகதைகள், குறும் புதினங்கள், நாவல்கள் எழுதி பரவலாக கவனத்தை ஈர்த்த ஒரு எழுத்தாளர். அவருடைய கதையைத்தான் நாம் இப்போது பார்க்க போகின்றோம். ஒரு நாள் திருச்சி தொடர்வண்டி நிலையம், அந்த திருச்சி தொடர்வண்டி நிலையத்தில் பெருவளத்தான் அப்படிங்கிற ஒரு லோகோ பைலட் அவருடைய ஒரு நாள் தொடர்வண்டி பயணத்தில் நடைபெறது தான் இந்த கதை. இந்த பெருவளத்தான் லோகோ பைலட்டாக இருக்கார். லோகோ பைலட்னா தொடர் வண்டியை ஓட்டக்கூடிய ஒரு டிரைவர்னு வச்சுக்கோங்க. அவர் தான் லோகோ பைலட்னு சொல்லுவாங்க. அவருக்கு அன்றைக்கி என்ன டியூட்டினா, திருச்சியிலேருந்து செகந்திராபாத்துக்கு தொடர் வண்டியை ஓட்டிக்கிட்டு போகிற வேலை. அது ஒரு நீளமான பயணம். இந்த பெருவளத்தானுக்கு ஒரு பிரச்சனை இருக்குது. அவர் ஒரு டயபெட்டிக் பேஷண்ட். அவருக்கு அடிக்கடி யூரின் வந்துக்கிட்டு இருக்கும். இப்போ இந்த லோகோ பைலட் அவங்க அந்த ட்ரெயினை ஓட்டக்கூடிய அந்த கேபினில் டாய்லெட் எதுவும் இருக்காது. அப்போ என்ன செய்யணும்னா, ஒரு ஸ்டேஷனில் இவங்க ஏறினாங்கன்னா வண்டி எங்கே இன்னொரு ஸ்டேஷனில் நிறுத்துகிறாங்களோ அங்கே தான் போயிட்டு வேறு ஒரு, அதாவது நம்ம பயணிகளுடைய கம்பார்ட்மெண்ட் இருக்கும் இல்லையா, அந்த அதில் இருக்கக்கூடிய கழிப்பறையை தான் அவர் பயன்படுத்தணும். இதற்கு இடையில் 100 கிலோமீட்டர் 70 கிலோமீட்டர்லாம் ஒரு ஜங்ஷனுக்கும் இன்னொரு ஜங்ஷனுக்கும் இடையிலான தொலைவு இருக்கும். அப்போல்லாம் அவர் என்ன செய்வார்னா, அவர் ஒவ்வொரு சமயமும் டியூட்டிக்கு போகும்போதெல்லாம் அவர் வீட்டில் கடையிலேருந்து வாங்கிட்டு வர அந்த கேரி பேக், அந்த பாலித்தீன் பைகளெல்லாம் சேகரித்து வச்சுப்பார். அந்த பைகளில் அவர் டியூட்டியில் போகும்போது அவருக்கு யூரின் வந்ததுன்னா அதில் யூரின் போயிட்டு தூக்கி வெளியில் போட்டுருவார். இல்லை காலி பிளாஸ்டிக் டப்பா ஏதாவது வச்சுக்கிட்டு இருந்து அதில் யூரினை பிடிச்சி வெளியில் போட்டுருவாங்க. இப்படி தான் பெரும்பாலான லோகோ பைலட்டுகளுடைய பயணம் அமையுது. ஏன்னா அந்த கேபினில் அங்கே ஒரு பாத்ரூமோ ஒரு டாய்லெட்டோ வைக்கிற அளவுக்கு வசதி இல்லை. அது போன்ற ஒரு சூழல். இப்போ அவர் திருச்சியிலேருந்து Secunderabad போகணும். வழக்கமாக இந்த பெருவளத்தான் டியூட்டியில் இருக்கும்போது அவருக்கு அசிஸ்டன்ட் லோகோ பைலட்டாக கூட வர்றது வந்து கேசவன். அன்னைக்கு அவர் வரல, அவங்க மாமியாரை யாரோ இறந்துடுறாங்க, அதுக்கு அவர் போயிடுறாரு. அதனால் இப்போ புதுசாக ஒரு ஏஎல்பி, அவங்க வந்து ஒரு பெண், அவங்க பேர் பிரமீளா. அவங்க அன்னைக்கு இவரை கூட அந்த பணியில் சேர்ந்து அந்த ரயிலை இயக்கக்கூடிய பணியில் இவருக்கு ஒத்துழைப்பாக இருக்கிறதுக்காக வராங்க. இப்போ இவருடைய நிலைமை ரொம்ப சங்கடமாக போயிடுது. ஏன்னா ஒரு பெண் கூட இருக்கும்பொழுது நம்மளால் எப்படி வந்து இந்த யூரினை சேகரித்து வெளியில் போட முடியும் அப்படின்னு இவருக்கு ரொம்ப கடுமையான மன உளைச்சலுக்கு ஆளாகிறார். ஏன்னா கிட்டத்தட்ட ஒரு ஸ்டேஷனுக்கும் இன்னொரு ஸ்டேஷனுக்கும் ரொம்ப தொலைவு இந்த பயணம் இருக்குது. அது வரைக்கும் யூரினை அடக்கிறதுங்கிறது ரொம்ப சிரமமான வேலை. அப்படி அடக்கி அடக்கி தான் இவருக்கு வந்து இந்த சிஸ்டிஸ்டிக் அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த வியாதி வந்துச்சு. அதாவது யூரினரி ட்ராக் இன்ஃபெக்ஷன், யூடிஐன்னு சொல்லுவாங்க. அந்த இன்ஃபெக்ஷன் அவருக்கு வந்துச்சு. உடனுக்குடன் வந்து யூரின் போக முடியாமல் யூரின் போகிறத வந்து கட்டுப்படுத்துறதால உருவாகிற ஒரு தொற்று நோய் அது. இப்போ இந்த பிரமீளா இவங்களை கூட பயணத்தில் வராங்க. அவங்க தன்னை அறிமுகப்படுத்திக்கிறாங்க. அப்படி போகும்போதே இவர் அவங்களுடைய கதையெல்லாம் கேட்குறாரு. இந்த பிரமீளா வந்து சின்ன வயசுலேயே அப்பா இறந்து போயிட்டார். தம்பி தங்கை யாருமே இல்லை, ஒரே பொண்ணு. அவங்க அம்மா கூட தாய்மாமன் வீட்டில் படித்து வளர்ந்து வேலைக்கு வந்த ஒரு பொண்ணு. இப்போ இவங்க ரொம்ப கொஞ்சம் ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் பயணத்திலே இவங்க ரெண்டு பேர்த்துக்குள்ளே ஒரு இன்டிமசி உருவாயிடுது. அப்போ பெருவளத்தான் என்ன சொல்கிறாருன்னா, அம்மா நான் வந்து உனக்கு அப்பா வயசு, என்னை நீ அப்பாவாக நினச்சிக்க, நீ எந்த சங்கடமும் பட வேண்டாம். ஒரு ஆணை கூட இரவில் நம்ம வந்து இந்த ரயில் பயணத்தில் இருக்கிறோமே அப்படின்னு நீ ஒன்றும் சிரமப்படாதம்மா அப்படின்னு சொல்கிறார். அதுபோல் தன்னுடைய பிரச்சனையை அவர் சொல்கிறார். எனக்கு இது மாதிரி வந்து டயபெட்டிக் பேஷண்ட்னா எனக்கு ஒரு அரை மணி நேரம் கூட என்னால் வந்து யூரின் கட்டுப்படுத்த முடியாது அப்படின்னு சொல்கிறார். அப்போ இடையில் வந்து ஒரு ஸ்டேஷன் வரும், சூலூர்பேட்டைன்ட்டு. அந்த சூலூர்பேட்டைக்கிட்ட வந்து அவர் வந்து அந்த பிரமிளாட்ட சொல்கிறார், இங்கே நல்லா சமோசாலாம் கிடைக்கும், இந்த ஊர் சமோசா வந்து ரொம்ப ஃபேமஸ்மா, நீ வாங்கி சாப்பிடுன்னு சொல்கிறாப்புல. அந்த பிரமிளா வந்து வாங்கி சாப்பிட்றாங்க. திரும்ப வந்து வண்டி எடுக்குது. இப்போ இவருக்கு வந்து அந்த யூரின் வர்ற சிம்டம்ஸ் வந்து அதிகமாகிடுது. இவரால் ரொம்ப கட்டுப்படுத்த முடியல. அப்போ இந்த பிரமிளா என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்களே சொன்னீங்க எனக்கு அப்பா மாதிரிங்க, அப்புறம் ஏன் வந்து என் முன்னாடி வெட்கப்படுறீங்க, நீங்கள் தாராளமாக யூரினை பிடிச்சி வெளில தூக்கி போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவன் முகத்தை வேறு பக்கமாக திரும்பிக்கிறார். இவர் அந்த கேரி பேக்கை வச்சு அந்த யூரின் வர்றதுக்கு ட்ரை பண்ணுறாரு. ஆனால் யூரின் அந்த அதிர்வில் வரவே மாட்டாங்க. ரொம்ப இவருடைய நிலைமை வந்து மோசமாகுது. வலி இருக்குது, ஆனால் அவரால் வந்து அந்த சிறுநீர் வந்து பிரிய மாட்டாங்க. இப்போ இந்த பெருவளத்தான் இது வரைக்கும் அவர் இந்த ட்ரெயின் ஓட்டணத்தில் ரன் ஓவர்னு சொல்லுவாங்க, விபத்து, ட்ரெயினில் வந்து விபத்து நடக்கிறத அவங்களுடைய மொழியில் வந்து ரன் ஓவர் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி ஒரு முறை கூட ரன் ஓவரில் அவர் ஈடுபட்டதே கிடையாது. அவர் ஓட்டின எந்த ட்ரெயினும் விபத்தை ஏற்படுத்துனது கிடையாது. இப்படிப்பட்ட ஒரு சூழலில் ஏதோ ஒரு விபத்து நடந்துச்சு அப்படிங்கிற மாதிரி இந்த பிரமிளா வந்து உணர்றா. அதுபோல பின்னால் இருக்கிற காடு அவர் என்னன்னா கூப்பிட்டு வாக்கி டாக்கியில் சொல்கிறார், ஏதோ அடிப்பட்ட மாதிரி தெரியுது, ஒரு கிராமத்து பெரியவர் ஒருத்தர் ஒரு ஓரமாக உட்காந்து அழற மாதிரி எனக்கு தெரியுது அப்படின்னு சொல்கிறார். அப்போ அவங்க ட்ரெயினை நிறுத்துகிறாங்க. நிறுத்தி வந்து பார்க்குறாங்க. அப்போ இந்த பிரமிளாவும் இந்த காடும் என்ன சொல்கிறாங்கன்னா, நம்ம இந்த இடத்துல ட்ரெயினை நிறுத்த வேண்டாம், கொஞ்சம் தள்ளி நிறுத்திக்கலாம், கிராமத்து சனங்க யாராவது அடிபட்டிருந்தாங்கன்னா கும்பலாக வந்து நம்மளை தாக்கிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் இந்த பெருவளத்தை என்ன செய்கிறாருன்னா அதை கேட்க மாட்டேங்கிறார். இல்லை இல்லை, என்ன நடந்ததுன்னு நம்ம போய் பார்ப்போம், ஏதாவது ஒருத்தவங்களுக்கு உயிர் பிழைக்கிறதுக்கு வாய்ப்பு இருந்தால் நம்மளால் முடிஞ்ச ஹெல்ப்பை செய்வோம் அப்படின்ட்டு வர்றார். அப்போ பார்த்தா ஒரு கண்ணுக்குட்டி உடம்புல மட்டும் அடிபட்டு இறந்து போய் கிடக்குது. அந்த கண்ணுக்குட்டி அதனுடைய உரிமையாளர் வந்து பக்கத்தில் உட்காந்து அந்த கிராமத்து பெரியவர் ஒருத்தர் தலையில் கையை வச்சுட்டு சோகமாக அழுதுட்டு இருக்கிறார். இந்த கண்ணுக்குட்டியை பார்த்த உடனே இது கடவுள் வந்து நம்முடைய வலியை தெரிஞ்சு கடவுளே நிகழ்த்தி இருக்கிற ஒரு விபத்து இது அப்படின்னு அவருக்கு தோணும். இந்த கண்ணுக்குட்டி தன்னுடைய உயிரை கொடுத்து இந்த தன்னுடைய வலியை போக்குது அப்படின்னு நினைக்கிற அடுத்த நேரத்திலே இவருக்கு அது வரைக்கும் அந்த சிறுநீர் பிரியாமல் இருந்தது. அவருடைய ஆடையிலே வந்து சிறுநீர் போகிறார். முழுமையாக சிறுநீரை கழிச்ச பிறகு அவருக்கு ஒரு பெரிய ரிலீஃபாக இருக்குது, ஒரு பெரிய விடுதலையாக இருக்குது. இந்த கண்ணுக்குட்டியினுடைய தன்னுடைய உயிரை கொடுத்து இது தன்னுடைய வலியை நீக்கி இருக்குது அப்படின்னு வந்து அவருடைய அந்த கண்ணுக்குட்டியினுடைய உயிரினுடைய ஒளியை அவர் தரிசிக்கிறார். அதுபோல் வந்து நெய்வேலி பாரதிக்குமார் வந்து இந்த உயிரின் ஒளி சிறுகதையை எழுதியிருக்கிறார். இதில் என்ன நம்ம முக்கியமான ஒரு விஷயத்தை கவனிக்கிறோம்னா, நம்ம எல்லாருமே வந்து தொடர்வண்டி பயணங்களை மேற்கொள்கிறவங்க தான். ஆனால் அந்த தொடர்வண்டியை ஓட்டுறவங்க அவங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்குது, அந்த கேபின் எப்படி இருக்குது, அங்கே ஒரு டாய்லெட் இருக்குதா அப்படி நம்ம யாருமே எதையுமே அதை நம்ம கவனிச்சிருக்க மாட்டோம். ஆனால் ஒரு கலைஞனாக இருக்கிறவங்க, ஒரு எழுத்தாளராக இருக்கிறவங்க இப்படி ஒரு மனிதன் படக்கூடிய அவஸ்தையை என்னைக்கோ ஒரு நாள் அவங்க கண்ணில் படுது. அதை வந்து அதை ஒரு சிறுகதையாகவோ ஒரு கவிதையாகவோ எழுதுகிறாங்க. சக மனிதர்களுடைய அவஸ்தையை, வலியை, சோகத்தை கண்டடைகிறது, அதை பகிர்ந்துக்கிறது, இதுதான் கலைஞர்களுடைய வேலையாக இருக்குது. இன்னொரு கதையில் வந்து கண்மணி குணசேகரன் அப்படின்ட்டு ஒரு எழுத்தாளர், அவர் என்ன செய்கிறாருன்னா, ஒரு டவுன் பஸ்ஸில் வந்து இந்த மத்தளம் அடிப்பாங்க. அந்த மத்தளத்தை ஏற்ற மாட்டாங்க டிரைவர் கண்டக்டர். அது ஏற்றுனா மற்ற பயணிகளுக்கு சிரமமாக இருக்கும்ட்டு. இது பற்றி அவர் ஒரு கதை எழுதினார். அந்த கதை வந்து அந்த போக்குவரத்து கழகத்தில் இருக்கிற அதிகாரிகள்லாம் படிச்சுட்டு இனிமேல் வந்து நடத்துனர்களோ ஓட்டுநர்களோ அந்த டவுன் பஸ்ஸில் இது போல் மத்தளம், தவில் இது போன்ற கலைஞர்களை ஏற்றிக்கணும் அப்படின்ட்டு ஒரு உத்தரவே போட்டாங்க. அப்போ கலைஞர்கள் எழுதக்கூடிய ஒரு சிறுகதை அல்லது ஒரு நாவல், ஒரு கவிதையானது இந்த சமூகத்தில் மிகப்பெரிய விளைவை உருவாக்குறது. இன்றைக்கி தாய்மார்கள் பால் கொடுக்கறதுக்கு பொது இடங்களில் அறைகளை வந்து ஏற்படுத்திக்கிறாங்க. ஒரு மாலுக்கு போகிறோம், ஒரு புத்தக கண்காட்சிக்கு போகிறோம், பொது இடங்கள், ஒரு விமான நிலையத்துக்கு போகிறோம், எல்லா இடங்கள்லையும் தாய்மார்களுக்கு பாலூட்டக்கூடிய அறை இருக்குது. அதுபோல் வீல் சேர் பயன்பாட்டுக்காக ரேம்ப் இன்றைக்கி எல்லா கட்டிடங்கள்லையும் உருவாக்கியிருக்கிறாங்க. இது போல் எதிர்காலத்தில் இந்த லோகோ பைலட் போகக்கூடிய அந்த கேபினில் வந்து ஒரு பாத்ரூமை உருவாக்குறதுக்கு நம்முடைய ரயில்வே துறை முன் வரணும் அப்படின்னு இந்த கதையின் வாயிலாக நெய்வேலி பாரதிக்குமார் சார்பாக நானும் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.